இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மறப்போம், மன்னிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம் என இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி ரசிகர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். மன்னிக்கும் மாண்பு நம்மில் பலரிடம் இல்லை என்றும் இன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கையில் நாம் மிகவும் பழிவாங்கும் மனநிலைக்கு மாறியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இவற்றையெல்லாம் கடந்து சென்று நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றும் தோனி கேட்டுக் கொண்டுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி என் வழி தனி வழி என நடிகர் ரஜினிகாந்தின் டயலாக்கை பேசி மகிழ்ந்துள்ளார். இதேபோல் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என ரஜினிகாந்த் டைலாக்கை சஞ்சு சாம்சன் கூறிய நிலையில் இது தொடர்பான காட்சிகள் வைரலாகி வருகின்றன.
சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி பேட்டர்கள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணியின் இளம் வீரர் சுப்மன் கில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற இங்கிலாந்திற்கு எதிரான தொடரில் சுப்மன் கில் சிறப்பாக விளையாடி ஒரு சதம் மற்றும் இரண்டு அரை சதம் அடித்து அதகலப்படுத்தினார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.